தாய்மார்கள், அண்ணன்மார்கள், பெரியோர்கள், விவசாய பெருமக்கள், வியாபார பெருமக்கள், ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் உள்ளிட்ட என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாஸின் பணிவான வணக்கங்கள். உங்களை இன்று சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அதிலும் இவ்வளோ பெரிய ஒரு மாநாடு போன்ற ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எழுச்சி மிக்க இந்த பொதுக்கூட்டம், இதில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க பெருமை. சேலம் மாவட்டம் என்றால் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு மாவட்டம். என்னுடைய பள்ளி பருவம் காலத்திலே பத்து ஆண்டுகள் இந்த மாவட்டத்திலே தான் நான் படித்தேன். அப்படிப்பட்ட பெருமை மிக்க இந்த மாவட்டத்தில் இன்று காலையிலிருந்து மேட்டூர் சட்டமன்ற தொகுதியிலே பல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு, இதுக்கு சற்று முன் மேட்டூர் அங்கே சட்டமன்ற தொகுதியிலே மிகப்பெரிய இதே இதே போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு இங்கே வருகின்றது. இந்த நூறு நாள் நடைபயணம் நிகழ்வு தமிழ்நாட்டிலே ஒரு ஆட்சி மாற்றம் நடைபெற வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த நிகழ்ச்சியை நான் நடத்துகின்றேன். நூறு நாட்களாக தமிழ்நாடு முழுவதும் சென்று அனைத்து மாவட்டத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களை நான் சந்தித்து வருகின்றேன். நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்னது போன்று கும்மிடி பூண்டியிலிருந்து கன்னியாகுமரி வரை, அந்த பக்கம் நாகை மாவட்டத்திலிருந்து இந்த பக்கம் கோவை மாவட்டத்தம் வரை அத்துணை மாவட்டங்களுக்கு சென்று அனைத்து தரப்பு மக்கள், குறிப்பாக விவசாய பெருமக்கள், இளைஞர்கள், மாணவர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், அரசு ஊழியர்கள், தொழிலாளர்கள் போன்ற அனைத்து தரப்பு மக்களை நேரிலே சந்தித்து அந்த பகுதியில் உள்ள பிரச்சனைகளை கண்டறிந்து அந்த பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு என்று சொல்லி அழுத்தம் கொடுத்து அதற்கு தீர்வு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். இந்த நடைபயணத்துடைய முக்கிய நோக்கமே இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும், வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற நோக்கம். உறுதியாக நடக்கும், அது உறுதியாக நடக்கும். இந்த ஊழல் ஆட்சி, திமுக ஆட்சி, இந்தியா வரலாற்றிலே மிக மோசமான முதலமைச்சர் யார் என்று அதை சொல்றாங்க, மு க ஸ்டாலின் என்ற பெயர். விடுதலை அடைந்து நமக்கு